அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து தவிக்கக்கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சேன். இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறேன். அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையான்னு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவ மாணவியர்கள் கேட்டாங்க. அதனால தான் இந்த கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு பள்ளி மாணவ மாணவியர் வயிறார சாப்பிட காரணமான இந்த திட்டத்தை இன்னைக்கு விரிவுபடுத்தியிருக்கிறேன்.